வணக்கங்க. 3/3/2025 யூடியூப் ஷார்ட்ஸில் நீங்கள் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறீங்க. ஒரு தரமான காராம்பசு கன்று காலக்கண்ணுங்க, ஒரு தரமான மயில கன்று காலக்கண்ணுங்க, ஒரு ஷோ குவாலிட்டியான காரி கிடாரி. ஏன்னா 3 விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 11 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காராம்பசு கன்று காளை கண்ணுங்க. நல்ல ஜெட் பிளாக்கான கண்ணுங்க, சுழி சுத்தமான கண்ணுங்க, நல்ல சூட்டிப்பான காளை கன்று. முகம் பார்த்திங்கன்னா குழி முகம்ங்க, தாடை அளவான தாடைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை. கண்ணு நல்ல சுறுசுறுப்பான காங்கேயம் காராம்பசு கண்ணு காளை கன்று. வயது 11 மாதங்கள் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. காராம்பசு கண்ணு காளைக்கண்ணு வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் எட்டு பால் பல்லோடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான கண்ணு. நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். வயது 11 மாதம், விலை 25,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. பால் பல்ல ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. 24 மாதம் ஆகுதுங்க. ஷோ குவாலிட்டியான காங்கேயம் காரி கிடாரிங்க. ரெட்டத்திமிழுங்க, ரெட்டநாடி உடம்பு, நெத்தி குழி நெத்தி, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, தாடை அளவான தாடை, கொம்பு வந்து வால் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வால், நல்ல சன்ன வாலாக இருக்குங்க. இதனுடைய தாய் மாடு நேரம் 3 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல தோல் நைஸான காங்கேயம் பெருங்கூட்டு காரி கிடாரிங்க. விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 15 நாட்கள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தரம், நல்ல உடல் அமைப்பு, நல்ல முக அமைப்பு, பால் வர்க்கம்ங்க. காங்கேயத்தில் காரி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 2 to 3 கிடாரிகள் கூட இந்த மாதிரியான தரத்தில் நம்ம விற்பனைக்காக கொண்டு வர முடியறதில்ல. தரமான காரி கிடாரி, பால் பல்ல ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. மாடு பல் சேரும்போது ஒரு வண்டி ஏறுது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல பெருவட்டாக வந்து சேருங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. 21 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத காங்கேயம் மயிலை காளைங்க. நல்ல குணம்ங்க, நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சுருக்கிறோங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. வயது 21 மாதங்கள், பல் போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல குணம் இருக்குதுங்க. நல்ல சூட்டிப்பு இருக்குதுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு என்ன பயன்பாடு வேணுமோ அதற்கேற்ற மாதிரி வாங்கி பழக்கிறதுக்கு நல்ல பக்குவமாக இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கூப்பிடலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். விற்பனை விலை 32,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.